நடிகர் தனுஷ் நடிப்பில் உருவாகியிருக்க குபேரா திரைப்படம் இன்னைக்கு தியேட்டரில் ரிலீஸ் ஆயிருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த படம் மக்கள் மத்தியில் எப்படிப்பட்ட வரவேற்பு பெற்றிருக்கு அப்படின்னும் இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் ஒரு விமர்சனமாக இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அதன்படி குபேரா திரைப்படம் சாதாரண மக்கள் மற்றும் செல்வந்தர்கள் இடையே இருக்கக்கூடிய போராட்டத்தை உணர்ச்சி ரீதியாக எடுத்துரைக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. படத்தின் கதையில் Nagarjuna ஒரு சிபிஐ அதிகாரியாக நடிச்சிருக்காரு. அவர் ஒரு பெரிய ஊழலை திட்டமிடுறாரு. அதில் பிச்சைக்காரர்கள் முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. அவங்கள ஒருவராக தனுஷ் தேவா அப்படிங்கிற கேரக்டரில் வராரு. அதுக்கப்புறமா அந்த அமைப்பையே தேவா எதிர்த்து போராட கதை வலிமையான பாதை எடுக்குது. படத்தின் முதல் பாதி சுவாரஸ்யமாக துவங்குது. ஒரு லட்சம் கோடி ஊழல், பினாமி பங்குதாரர்களை தேடும் பணக்காரர்கள், பின்னணி வேலைகளாக நாகார்ஜுனாவின் திட்டங்கள் அப்படின்னு சுருக்கமாக கதை அமைஞ்சிருக்கு. ஆரம்பத்தில் எழுத்துப்பிழைகள் சில இருந்தாலும் தனுஷின் கதாபாத்திரம் மற்றும் பிச்சைக்காரர்கள் வாழ்க்கை கதையை உணர்ச்சிகரமாக நகர்த்தியிருக்கு. Nagarjuna மிகுந்த அமைதியோட எளிமையான உடல் மொழியோட தன்னோட வயசுக்கு ஏற்ற மாதிரியான நடிப்பை காட்டுறாரு. கடந்த சில வருஷங்களாவே அவர் எதிர்கொண்ட சவால்களுக்கு இது நல்ல பதிலாக அமைஞ்சிருக்கு. தனுஷ்னா தனுஷ் தான்ப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு பிச்சைக்காரர் வேடத்துல கூட அவர் உண்மையாவே அந்த கதாபாத்திரமாவே தோன்றாரு. அவருடைய சிறிய கை இயக்கங்கள், பேச்சு மற்றும் முக பாவனைகள் எல்லாமே தனிச்சையானது மாதிரி உணர முடியுது. இது அவருடைய ஒரு மிகச்சிறந்த நடிப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். Rashmika mandanna ரெண்டாவது பாதியில தான் வராங்க. அவருடைய நடிப்பு தவறில்லை அப்படின்னு சொன்னாலும் அதுல எதுவும் புதுமையா இருக்கிற மாதிரி ஃபீல் எதுவும் வரல. மற்ற முக்கியமான கதாபாத்திரங்கள்ல ஜிம் சார்பு ஒரு செல்வந்த கார்ப்பரேட் வில்லனா மிகவும் நன்றாக நடிச்சிருக்காரு. படத்தோட ரெண்டாவது பாதி தேவா எதிர்கொள்ளும் சவால்களும் உணர்வுகள் மேலையும் நிமிர்ந்து நிற்குது. ஒரு பிச்சைக்காரன் தன்னுக்கிட்ட கோடிக்கணக்கான சொத்துக்கள் இருக்கு அப்படிங்கிறத உணரும் போது அவருடைய உளவியல் மாற்றங்கள் நல்லா அருமையாக காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. பாடல்கள் கதையின் உணர்வை மேலும் தூக்கி நிற்குது. தேவிஸ்ரீ பிரசாதோட இசை ரொம்பவே நல்லா இருக்கு. நிகேத் பொம்மி ஒளிப்பதிவும் படத்திற்கு நம்பிக்கை கொடுக்குது. ஆனால் படத்தின் நீளம் கொஞ்சம் அதிகமாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. சில இடங்கள்ல சுருக்கமாக இருந்திருக்கலாமே அப்படின்னு தோணுது. மொத்தமாக குபேரா ஒரு தனித்துவமான முயற்சி அப்படின்னு தான் சொல்லணும். நல்ல கதை, நல்ல எழுதப்பட்ட உரை, வலிமையான நடிப்பு அப்படின்னு படத்துல முக்கால்வாசி விஷயங்கள் பலமாகவே இருக்கு. ரன் டைம் கொஞ்சம் அதிகமாக இருக்கே அப்படின்னு ஃபீல் ஆனாலும் அது நமக்கு உணர்ச்சி மற்றும் சமூக விவாதங்களை அழுத்தமாக கொண்டு வருது. இந்த படத்தோட சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு குறிப்பிடணும்னா கண்டிப்பாக தனுஷோடைய மிக தரமான நடிப்பு, நாகார்ஜுனாவுடைய எளிமையான பரிணாமம், புதுமையான கதைக்களம், நன்கு கையாளப்பட்ட உணர்வுகள். சரி, இதில் என்னதான் பிரச்சனை இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நீளமான ரன் டைம், சில காட்சிகள் திரைப்படத்திற்கேற்ற அமைப்பாகவே இருந்துச்சே தவிர நிஜ வாழ்க்கையில் இது மாதிரி இருக்குமா அப்படிங்கிற சந்தேகம் எழுந்திருக்கு. மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த குபேரா கண்டிப்பாக ரசிகர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு படமாக தான் இருக்குது. நம்ம கண்டிப்பாக தேட்டரில் போய் பார்த்து ரசிக்கலாம். ரொம்ப நாளுக்கு அப்புறமா ரசித்து கொண்டாடக்கூடிய படமாக தேட்டரில் அமைஞ்சிருக்கு. இதோட ஓடிடி ரைட்ஸ் ஜியோ ஹாட்ஸ்டாருக்கு தான் கிடச்சிருக்கு. ஆனால் ஓடிடியில் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். குபேரா படத்தை நீங்கள் பார்த்துட்டீங்களா அப்படின்னா அந்த படம் உங்களுக்கு என்ன இம்பாக்ட் கொடுத்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் போடுங்க. இதை மாதிரி மேலும் பல விஷயங்கள் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம Fruit Mixture சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.